இன்னைக்கு தமிழ்நாட்டோட சட்டமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் ஆளுநர் உரையோட இனிதே ஆரம்பிச்சிருக்குது. கொஞ்ச நாளா அமைதியா இருந்த ஆளுநரும் அவர் வேலையை காட்ட ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதாவது இன்னைக்கு சட்டமன்றத்தில் ஆளுநர் ரெண்டு சம்பவங்களை பண்ணியிருக்கிறாரு. ஒன்று, ஆளுநருக்குன்னு எழுதி கொடுத்த ஆளுநர் உரையவே அவர் முழுசா படிக்கல. அவர் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் வாங்குற சம்பளத்துக்கும் செய்கிற ஒரே வேலை அதுதான். அதையே அவர் முழுசா செய்யல. அப்புறம் இன்னொன்று, ஜனகணமன பாட்டை முதல்லயே போடலன்னு கோவிச்சுக்கிட்டு பாதியிலேயே எந்திரிச்சு போயிட்டாப்புல. என்னடா இது அநியாயமா இருக்குது, ஒரு பாட்டை முதல்ல போடலன்னு கோவிச்சுக்கிட்டலாமா ஒரு பெரிய மனுஷன் எந்திரிச்சு போவான் அப்படின்லாம் உங்களை யாரும் அப்பாவித்தனமா கேட்காதீங்க. உண்மையிலேயே ஆளுநர் அதுக்காக கோவிச்சுக்கிட்டு தான் எந்திரிச்சு போயிட்டாப்புல. இந்த ஜனகணமன மேட்ருக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடியே தமிழ்நாடு அரசு தயாரிச்சு கொடுத்த ஆளுநர் உரையவே ஆளுநர் முழுசா படிக்கல, அது என்னன்னு பார்த்துட்டு வந்துருவான். ஆக்சுவலா இந்த உரையை முழுசா படிக்காததுக்கு ஆளுநர் என்ன காரணம் சொல்றாருன்னா, தமிழ்நாடு அரசு தயாரிச்சு கொடுத்த இந்த ஆளுநர் உரையில உண்மைக்கு புறம்பான நிறைய தகவல்கள் இருக்குது, எனக்கு உடன்பாடு இல்லாத நிறைய விஷயங்கள் இருக்குது, அதனாலதான் நான் அந்த உரையை முழுசா படிக்கல அப்படின்னு ஒரு முட்டு முட்டி இருக்கிறாப்ல. இதை கேட்ட உடனே அவர் சொல்றது சரிதானே, அவருக்கு உடன்பாடு இல்லாத ஒரு விஷயத்த அவர் எப்படி பப்ளிக்ல படிப்பாரு அப்படின்னு ஒரு கேள்வி உங்களில் சில பேருக்கு வரலாம். அப்படி ஒரு கேள்வி வந்தா அதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள். தமிழ்நாடு அரசு தயாரிச்சு கொடுக்குற அந்த ஆளுநர் உரைங்கிறத ஆளுநருக்கு உடன்பாடான ஒரு விஷயமா தான் இருக்கணும்னு எந்த அவசிய கூந்தலும் இல்லை. ஆளுநருக்கு அது பிடிச்சா என்ன, பிடிக்கலனா என்ன, மாநில அரசு எழுதி கொடுக்கறதா அப்படியே படிச்சுட்டு போறதான் ஆளுநருக்கு வேலையே. அதுக்கு தான் ஆளுநருக்கு வேலை, பங்களா, சோறு, சம்பளம் எல்லாமே. இதை இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா ஆளுநர்களோட அதிகாரம்ங்கிறதே என்னன்னா, மாநில அரசு எழுதி கொடுக்கறதையெல்லாம் படிக்கணும், அவங்க நீட்ட இடத்துல எல்லாம் கையெழுத்தை போட்டுட்டு அவங்க போடுற சாப்பாட்டை சாப்பிட்டு அவங்க கொடுக்குற டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டு போய்கிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். அதை தாண்டி மாநில அரசுக்கு ஆர்டர் போடுற அதிகாரமெல்லாம் ஆளுநர்களுக்கு கிடையாது. அதிகபட்சமா ஆளுநர்கள் என்ன ஆர்டர் மாநில அரசுகளுக்கு போடலாம்னா, மாநில அரசுகள் ஆளுநர்களுக்கு சாப்பாடு போடுறதில்ல, அந்த சாப்பாடு சம்பந்தமா வேணா ஏதாவது ஆர்டர் போடலாம். எனக்கு கத்திரிக்காய் சாம்பார் பிடிக்காது, அதனால புளிக்குழம்பா வச்சிருங்க. சனிக்கிழமைகள்ல நான் கவுச்சி சாப்பிட மாட்டேன், அதனால பூசணிக்காயை பொரியலா பண்ணிருங்க, தயிரை வெங்காயம் வரமிளகாய் எல்லாம் போட்டு தாளிச்சிருங்க, அப்புறம் கொஞ்சம் சுடு தண்ணி கொடுத்து விட்ருங்க அப்படின்னு இது சம்பந்தமா வேணா ஆர்டர் போடலாம். அரசியல் ரீதியாலாம் அரசுகளுக்கு ஆர்டர் போடுற அளவுக்கு ஆளுநர்களுக்கு அதிகாரம் கிடையாது. ஏன்னா ஜனநாயகத்துல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுக்கு தான் அதிகாரமே. இப்ப தமிழ்நாடு அரசு தயாரிச்சு கொடுத்த இந்த ஆளுநர் உரையில உண்மைக்கு புறம்பான விஷயங்கள்லாம் இருக்குதுன்னா அதை கேள்வி கேட்கறதுக்கு எதிர்கட்சி இருக்குது, மீடியா இருக்குது, எல்லாத்துக்கும் மேல அவங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் இருக்கிறாங்க, அவங்க பார்த்துக்குவாங்க. இதுல எல்லாம் ஆளுநருக்கு ஒரு வேலையும் இல்லை. சரி, ஆளுநருங்கிறது இந்த மாதிரியான ஒரு டம்மியான போஸ்டா இருந்தாலும் ஆளுநர்கள் ஏன் இந்த ஆட்டம் ஆடுறாங்கன்னு ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா அதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள். ஆளுநர்கள்ங்கிறவங்க டெல்லி அதிகாரத்தால் நியமிக்கப்படுறாங்க. ஸோ டெல்லியே பின்னாடி இருக்குது. ஆளுநர்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனைன்னா மொத்த டெல்லியும் திரண்டு வந்து ஆளுநர்களுக்கு பின்னாடி நிற்கும்னு இவங்க திடமா நம்புறாங்க. இந்த நீயா நானா சோழ ஒரு தம்பி சொல்லியிருப்பாப்ல, நீ இறங்கி அடுறா மச்சான், உனக்கு ஒரு பிரச்சனைன்னா மொத்த பச்சையப்பாஸ் காலேஜே வந்து நிற்கும்னு. அது மாதிரி ஆளுநர்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனைன்னா அமித்ஷாவே வந்து நிற்பாரு அப்படின்னு இவங்கெல்லாம் திடமா நம்புறதுனாலதான் இவங்களுக்கு இல்லாத அதிகாரத்தை இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு இந்த ஆட்டம் ஆடுறாங்க. அவ்வளவுதான். ரைட். இப்ப அந்த ஜனகணமன மேட்டருக்கு வர்றேன். ஜனகணமன பாட்டை தமிழ் தாய் வாழ்த்துக்கு முன்னாடியே போட்டே ஆகணும்னு ஆளுநர் அடம் பிடிக்கிறாரு. பொதுவாகவே நம்ம ஊர்ல ஜனகணமன பாட்டை கடைசியாக தான் போடுவாங்க. நாமளே இதை பல தடவை பார்த்துருக்குறோம். நான்லாம் அந்த காலத்தில் ஸ்கூலில் படிக்கும்போது பிரேயரில் முதல்ல தமிழ் தாய் வாழ்த்தை தான் பாடுவாங்க. அப்புறமா ஹெட்மாஸ்டர் ரெண்டு நிமிஷம் பேசுவார். அதுக்கப்புறமா தான் இந்த ஜனகணமன பாட்டை போட்டு தான் முடிப்பாங்க. ஸோ இது நம்ம ஊரில் ரொம்ப நாளாக நடைமுறையில் இருக்கிற ஒரு விஷயம்தான். இதை வச்சுக்கிட்டு ஆளுநர் என்ன கேட்கிறாருன்னா, ஜனகணமன பாட்டை ஏன் தமிழ் தாய் வாழ்த்துக்கு முன்னாடியே போடக்கூடாது, தமிழ் தாய் வாழ்த்தை தான் முதல்ல போடணுங்கிறது ஒன்றும் சட்டம் கிடையாது. அது நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு பழக்கம், ஒரு மரபு, அவ்வளவுதானே. ஏன் மரபை மீறி ஜனகணமன பாட்டை முதல்லயே போட்டா என்ன அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறாரு. நியாயம்தான், நூறு பர்சன்ட் நியாயமான கேள்விதான். மரபை மீறணும்னு ஆளுநர் சொல்றாருல, அதை நியாயமா நாம வரவேற்க தான் செய்யணும். ஏன்னா நமக்கும் இந்த மரபு மயிறு மண்ணாங்கட்டி மேலையெல்லாம் அவ்வளவா நம்பிக்கை கிடையாது. பெரியாரும் இந்த மரபு கான்செப்ட் எல்லாம் அவ்வளவா நம்பினவர் கிடையாது. அதை அவரே பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறாரு. இந்த மரபு பழக்க வழக்கம் காலங்காலமா இருக்கிற விஷயம், அதை யாரும் மீறக்கூடாது அப்படின்லாம் எவனாவது பேசிட்டு வந்தானா அவனை நம்பாதீங்க, அவனை சந்தேகப்பட்டு கேள்வியெல்லாம் கேளுங்க. ஏன்னா இந்த மரபை தூக்கி பிடிக்கிறவங்க எல்லாம் பெரும்பாலும் எப்படி இருப்பாங்கன்னா, நம்மளையெல்லாம் கீழேயே வச்சிருக்கணும், நம்மளையெல்லாம் முன்னேற விடக்கூடாதுங்கிறதுல தெளிவா இருக்கிறவங்க தான் இந்த மரபு மயிறு எல்லாம் தூக்கி பிடிப்பாங்க. அதனால அவங்களையெல்லாம் சந்தேகத்தோட பாருங்கன்னு தான் periyar சொல்லியிருக்காரு. ஸோ மரபை மீறதுல நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தேசிய கீதத்தை முதல்ல போட்டு தமிழ் தாய் வாழ்த்தை ரெண்டாவதா பாடுறதுல எல்லாம் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா முதல்ல பாடுறதுனால அது உயர்ந்ததுன்னும் ரெண்டாவதா பாடுறதுனால இது தாழ்ந்ததுன்னெல்லாம் ஒன்றும் அர்த்தம் கிடையாது. ஸோ அந்த மரபையெல்லாம் தாராளமா மீறலாம். ஆனா நாம மரபை மீறத்துக்கு தயாரா இருக்கிற மாதிரியே ஆளுநர் ஆர் என் ரவியும் அவரோட ஓனர்களான ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் மரபை மீறுவதற்கு தயாராக இருக்கிறார்களா அப்படிங்கிறது தான் கேள்வியே. இப்போ ஆகம கோயில்களோட கருவறைக்குள்ள பிராமணன் அல்லாதவர்கள் போனா கடவுள் தீட்டாயிருவாரு, கடவுள் சிலை விட்டு வெளியே போயிருவாரு, அதனால பிராமணன் அல்லாத யாரும் கோயில் கருவறைக்குள்ள போகக்கூடாதுங்கிறாங்க. இதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டா அது மரபுங்கிறாங்க, அது பழக்க வழக்கம்ங்கிறாங்க, அது காலங்காலமா இருக்கிற விஷயம், அதை யாரும் மீறக்கூடாது, அப்படி அதை மீறினா என்ன நடக்கும்னே யாருக்கும் தெரியாதுன்னு நம்மளை எல்லாம் மிரட்டுறாங்க. இப்போ இந்த மரபை மீறி நம்மள மாதிரியான சூத்திர பஞ்சமர்களை எல்லாம் கோயில் கருவறைக்குள்ள போறதுக்கு ஆர் எஸ் எஸ் ரவியும் ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் அனுமதிக்குமா? அந்த மரபை அவங்க மீறுவாங்களா? அவங்க அந்த மரபை மீறினா நமக்கு இந்த மரபை மீறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி இந்த ஆளுநர் ஆர் என் ரவி ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே ஒரு பெரிய comedy ஒன்று பண்ணியிருந்தாப்புல. அதாவது நம்ம ஊர்ல தாழ்த்தப்பட்டவர்கள்னு சொல்லப்படுற ஒரு ஐம்பது நூறு பேரை ஒரே இடத்துல திரட்டி வச்சுக்கிட்டு அவங்களுக்கெல்லாம் பூணூலை போட்டு விட்டு அவங்களையெல்லாம் புனிதர்களா மாத்திரம்னு ஆர்எஸ்எஸ் சங்கி கும்பல் ஒரு comedy ஒன்றை பண்ணிச்சு. அந்த comedy நிகழ்ச்சிக்கு இந்த ஆளுநர் ஆர் என் ரவியை சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டுருந்தாங்க. இவரும் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு ஒரு பத்து தாழ்த்தப்பட்டவங்களுக்கு பூணூலை போட்டு விட்டு தீண்டாமையை ஒழிச்சாப்புல. அப்படி தாழ்த்தப்பட்டவர்களுக்கெல்லாம் பூணூலை போட்டு விட்டு தீண்டாமையை ஒழிச்ச இந்த ஆர் என் ரவி ஐயா கிட்ட நான் என்ன கேட்கிறேன்னா, ஏங்க ஐயா அந்த இத்து போன நூலு தோல்ல இருந்தா அவன் புனிதமானவன் ஆயிடுவான், அந்த இத்து போன நூலு தோல்ல இல்லைன்னா அவன் தீண்டத்தகாதவன் ஆயிடுவானா? என்னங்க ஐயா அநியாயம் இது, என்னங்க ஐயா பித்தலாட்டம் இது? உண்மையிலேயே அவங்களோட ஜாதிய இழிவு உங்களுக்கு கேவலமா தெரிஞ்சதுன்னா அவங்களையெல்லாம் தீண்டாமை இழிவுல இருந்து மீட்டெடுக்கணும்னு நீங்க உண்மையிலேயே விரும்பி இருந்தா என்ன பண்ணியிருக்கணும்? பூணூல் போட்ட பத்து ஐயர்களை கூட்டு வந்து ஐயர்களோட கையாலேயே அந்த பூணூலை கழட்டி வீச வச்சுட்டு, இனிமேல நானும் ஐயர்கள் கிடையாது, நீங்களும் தாழ்த்தப்பட்டவங்க கிடையாது, இனிமே நாம எல்லாரும் ஒண்ணுன்னு அவங்களை எல்லாம் கட்டி பிடிக்க வச்சிருந்தீங்கன்னா அதுக்கு பேர் தான் தீண்டாமையை ஒழிக்கிறது, அதுக்கு பேர் தான் ஜாதியை தீண்டாமையை ஒழிக்கிறது. அதை விட்டுட்டு பூணூலை போட்டு விட்டு அவங்கள புனிதனாக்குறன்னு சொல்றதெல்லாம் கடைஞ்செடுத்த பித்தலாட்டம். இதை எதுக்கு சொல்ல வந்தேன்னா, பூணூலை புனிதப்படுத்துற வேலையவே இவங்க மரபின் பேரால தான் செய்யறாங்க. அது எப்படி ஒரு நூல் புனிதமாகும்? அந்த நூலை போட்டதுனால மட்டும் அவன் எப்படி புனிதமானவனா மாறுவான்? அந்த நூல் இல்லாததுனால ஒருத்தன் எப்படி இழிவானவனா இருப்பான் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா அதெல்லாம் கேட்கக்கூடாது. அதெல்லாம் காலங்காலமா இருக்கிற பழக்கம், மரபு. அதை மீறக்கூடாது. அதை மீறினோம்னா என்ன கெடுதி நடக்கும்னே யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லி தான் நம்மளை பயமுறுத்துறாங்க. ஸோ பூணூலுக்கும் புனிதத்துக்கும் எந்த சம்பந்த புண்ணாக்கும் கிடையாதுன்னு பூணூல் மேல இருக்கிற புனித மரபை உடைக்கிறதுக்கு ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் இந்த ஆளுநர் ரவியும் ஏற்பாடு பண்ணுவாங்களா? அப்படி பூணூல் மேல இருக்கிற புனித மரபை இவங்கெல்லாம் உடைப்பாங்கன்னா நாம எந்த மரபை வேணாலும் மீறலாம், நமக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. கடைசியா ஆளுநர் ஆர் என் ரவி ஐயாவுக்கு நான் சொல்றது என்னன்னா, ஐயா மரபை மீறலாம், அதுல எல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்க வாங்க, நாம ரெண்டு பேரும் கோயிலுக்கு போவோம், கோயில்ல இருந்தே மரபை மீறுற வேலையை ஆரம்பிப்போம். வர்றீங்களா? I am waiting. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.